ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்குங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்னடா இவ உட்காந்துக்கிட்டு இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறாளே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அடுப்பு பக்கத்தில் உட்காந்துருக்கேன். அதனால தான் வந்து உட்காந்துக்கிட்டே நான் வீடியோ எடுக்கிறேன், சமைச்சிட்டே வீடியோ எடுக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வாங்கியிருக்கோங்க. அந்த மீனை வந்து ஆஃப் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து புளி ஊற்றி செய்கிறத தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒடிசா ஸ்டைலில் இங்கே எப்படி வந்து புளி ஊற்றி குழம்பு வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு புது பூனை வந்திருக்கு. இங்கே காணோம், அது உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். அதோ போகுது பாருங்கள், புதுசாக. ஆல்ரெடி இருக்கிறதே சமாளிக்க முடியல, இப்போ இது வேறு புதுசாக வந்திருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது அக்கா வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி கொஞ்சமாக தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டீப் ஃப்ரை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நான் பண்ணலை, கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி அம்மா அண்ணா எல்லாருமே வந்து அம்மாவுடைய அண்ணா வீட்டுக்கு தம்பி வீட்டுக்கு போயிருந்ததுனால வந்து நான் வந்து நம்மளுக்கு மட்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நைட்டுக்காக இந்த மீன் எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன் இந்த மீனுடைய ரேட்டு எவ்வளோ அப்படின்றத. இதை இப்போ நான் ஃப்ரை பண்ணி அக்கா கிட்ட கொடுத்துட்டேன்னா அக்கா தான் வந்து புளி ஊற்றி செய்ய போகிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் மீனை வந்து அதில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அக்கா வந்து புளி ஊற வச்சு புளி வந்து கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் மசாலா କିଏ ପକେଇବ ଦିଦି?
ରସୁଣ, ଫୁଟଣ, ଶୁଖିଲା ଲଙ୍କା।
ହଁ, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ஓகே. அதாவது வந்து கடுகு, அதுக்கப்புறம் வந்து வெறும் பூண்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து லொங்கா பவுட்ருனா வந்து மிளகாத்தூள். சாரிங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு ஞாபகம் வரல. இங்கே பாருங்கள், நான் மீன் போட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ரெண்டு வாட்டி திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்தால் ஓகே, சரி சரியாயிடும். இப்போ பார்க்கலாம் நம்ம எப்படி செய்கிறாங்க, என்ன ஏது அப்படின்றத. நாங்கள் என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத, எங்களுக்கு என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத காட்டுறோம். செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
ଛାଡ଼ି ଯା ଯା, ଏଟା ନାଇଁ ଯା, ଦିବ୍ୟାଂଶୀ ଛାଡ଼ି ଯା। ଆଉ
இந்த மீன் வந்து உடஞ்சிடாத அளவுக்கு நான் பார்த்து பார்த்து திருப்புறேங்க. அக்கா வந்து அப்படி தான் திருப்புவாங்க. நான் அவங்கள பார்த்து, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சுடுது. இங்கே இப்போ தான் தெரியுது ஏன் இவ்வளோ இவ்வளோ பெரிய கரண்டி வச்சுருக்காங்க அப்படின்றது. அக்காலாம் அசால்ட்டாக செய்கிறாங்க, அவங்களுக்கு பழகிடுச்சு இல்லை. ரொம்ப சுடுதுங்க, பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது.
நான் இந்த மீனெல்லாம் திருப்புறதுக்குள்ளே இந்த மீனுக்கே வயசாகிடும். இந்த மீன் கருவாடாக ஆகிடும் பழகுது. மாமா வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்து அண்ணா அம்மா அதான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அம்மா அண்ணா வந்து மாமா அவங்களுடைய அண்ணா வீட்டுக்கு போயிருக்காங்க, அம்மாவுடைய அண்ணா வீட்டுக்கு போயிருக்காங்க, அண்ணா கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹரி பப்புனும் போயிட்டான். ஹரி, கௌசல்யா, நான், அப்பா, அக்கா மட்டும்தான் இருக்கோம் வீட்டில். அப்பாவுக்கு மட்டும் இதை செஞ்சுட்டா நைட்டுக்கு இதை எல்லாருமே சாப்பிட்டுப்பாங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிரிஞ்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரிஞ்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நாங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மெயின் ரெசிபி இதுதான். இது எப்படி செய்கிறாங்க அப்படின்றத ஒரு வாட்டியாவது நீங்கள் சென்னையில் ட்ரை பண்ணி பாருங்கள், இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பட் வந்து எனக்கு அந்த அளவுக்கு இதை அக்கா இப்போ வாங்கினதே எனக்காக தான் வாங்கினாங்க. இது நான் இந்த ஒரு வாரமாக எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே சாப்பிடலை. அதுக்காக அக்கா சரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. ஆனால் இதனுடைய ரேட்டை கேட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஷாக் ஆகிடுவீங்க அப்படியே. அந்த அளவுக்கு ரேட்டுங்க இந்த மீனுடைய ரேட்டு. நானே அசந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன் இந்த மீனுடைய ரேட்டை கேட்டு. ஆனால் அந்த ரேட்டு வந்து இங்கே வந்து ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்றத வந்து அக்கா கிட்ட கேட்டால் இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு வந்து இது ஒர்த்து இல்லை அப்படின்றாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல, பார்ப்போம். நான் லாஸ்ட்டில் கடைசியில் சொல்கிறேன் இது எவ்வளோ அப்படின்றத. அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக, லாஸ்ட்டில் சொல்ல மாட்டேன், அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் அடுத்த வீடியோவில் எனக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வந்து இதனுடைய ரேட் எவ்வளோன்றதை சொல்கிறேன். பாருங்க, நான் பூண்டு வந்து இடித்து வச்சுக்கிட்டேன். அக்கா வந்து இப்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாங்க.
सही रख, सही रख।
பார்த்தீங்களா? ஏனை
ପାଖକୁ ଦେ।
பூண்டு போட்டாங்க.
ହଟା ଦେ।
இப்போ வந்து நான் தான் புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன்.
ଏଟା ସଲ୍ଟ ନା? ସ୍ୱାଦ ଅନୁସାରେ ଲୁଣ।
உப்பு போட்டாங்க.
ଏଇଟା କ'ଣ?
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள், சக்கரை।
சர்க்கரை போடுறாங்கங்க. ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் சர்க்கரை போட்டாங்கங்க.
ଆଉ chilli powder.
Chilli powder. இது வந்து வீட்லேயே ரெடி பண்ணி அரைச்ச சில்லி பவுடருங்க. செம்ம காரமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது கொதி வந்த உடனே அதுக்குள்ளே அந்த மீனை எடுத்து போட்டுருவாங்க. மீனை எடுத்து போட்டதுக்கப்புறம் அதை நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் எடுத்துருவாங்க. அவ்வளோதான்.
ମାଛ ପକା।
இப்போ வந்து மீனை நம்ம போட்டுடலாம். இங்க பார்த்தீங்களா? ஏ ଆସୁନୁ ଆସୁଛି।
ଏଇଟା ଥାଉ, ଏଇଥିରେ ରହିବ, ଥାଉ।
ହୋ, ସବୁ ରଖିବ। மீன் போட்டாச்சு.
ସେଇ ପତ୍ର ଆଣେ, ପକେଇବି। ଏଠି ନାହିଁ, ଆର ପଟରୁ ଆଣେ ନା।
ஆ, இப்போ அக்கா வந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. இங்கே இருக்கிற கருவேப்பிலை நான் உருவி உருவியே காலி ஆயிடுச்சு. எல்லா ரெசிபிக்கும் உருவி உருவி. அங்கே வீட்டுக்கு எதிர்க்க ஒன்று இருக்குது, அதை போயிட்டு அதிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அங்கே உங்களுக்கு ஒரு தவக்கலை தெரியுதுங்களா? பாருங்கள், பெங்கோ. ஆனால் இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் இதில் சர்க்கரை போடுறதுனால தான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு இதனுடைய டேஸ்ட்டு பிடிக்காது. வெறுமனே ஃப்ரை பண்ணால் சாப்பிட்லாம் என்ன. ஆனால் பட் இதில் சர்க்கரை அள்ளி போட்டுடுறாங்களா, அதனாலேயே இது ஒரு மாதிரி தித்திப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும். அதனாலேயே இது வந்து சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. இப்போ இதில் வந்து அக்கா கருவேப்பிலை போடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ସେ ସାଇଡ୍ ପକେଇବେ ନା?
ஆ, ଧୋଇ ଦେଇଛି ନା? ହଁ, ஆயிடுச்சுங்க ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் அது வந்து கொதிச்சதுக்கப்புறம் சரியாயிடும்.
ତେଲ ଶେଷ।
இது வந்து அப்பாவுக்கு இப்போ வந்து சுட சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்காங்கங்க.
ଏତେ ବନ୍ଦ କରିଦେ ଏଥର। ମୁଁ କାଢ଼ିବି।
இது வந்து அப்பாவுக்கு வந்து சுட சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக. இது வந்து நைட்டுக்கு தண்ணி சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக. இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா சுண்டணும் அப்படின்னாங்க. தண்ணி நல்லா சுண்டிட்டோம். ஆயிடுச்சுங்க.
ଏବେ ରେଡ଼ି।
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தவுது இது எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் வைப்பாங்களே.
ହେଇଗଲା?
பஸ் மச்ச தரக்கரி ஏஜ். இது கூட நான் செஞ்சு பிரிஞ்சி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பிரிஞ்சி சாப்பிட்ணும் போல் ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அண்ணா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அரிசி வந்து ஒரு 5 கிலோ வாங்கிக்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. பிரிஞ்சி செய்யணும், அதுக்கப்புறம் லெமன் ரைஸ் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்காக 5 கிலோ அரிசி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதில் தான் நான் பிரிஞ்சி ட்ரை பண்ணேன். உண்மையாக கொஞ்சம் பிரியாணி அரிசி போலேயே கட்டிங் அரிசி பிரியாணி அரிசி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்குது. நான் இப்போ வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிற பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து இப்போ இந்த தட்டில் மாட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. உண்மையாக வந்து பிரியாணி அரிசியில் செஞ்ச மாதிரியே தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சாப்பிடும்போது முடிஞ்சால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, எப்படி இருக்குது பிரிஞ்சி, எப்படி இருக்குது மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பிரிஞ்சி தான் நான் அப்பாவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அப்பா வந்து சாப்பிட்றதுக்காக சாப்பாடெலாம் வச்சுருக்கோம். இதையும் கொடுப்போம். அப்பா சாப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. மாமனும்.
ஈஸியா வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து சாப்பிட்டு உண்மையாக நல்லா இருக்குது அப்படின்னு தலையாட்டினார். வேறு எதுவுமே சொல்ல, குனிஞ்சிக்கிட்டே சாப்பிட்டாரு. ஆனாலும் அப்பாவுக்கு அதை கொஞ்சமாக தான் கொடுத்தோம் நாங்கள். ஏன்னா அதில் நிறைய மசாலாலாம் போட்டு இருக்கிறதுனால வந்து அப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக அண்ணி கொடு அப்படின்னு சொன்னதுனால ஃபஸ்ட்டு அதனால் தட்டில் கொஞ்சமாக தான் நான் கொடுத்தேன். அப்பாவுக்கு வந்து ஒயிட் ரைஸு மீன் குழம்பு வச்சுருக்கோம், அதை சாப்பிடுவாங்க. பாருங்கள், அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் சொன்ன உடனே அண்ணா வந்து கேட்டேன், மாமா கிட்ட தான் கேட்டுகிட்டு இருந்தேன், எனக்கு லெமன் ரைஸும் பிரிஞ்சி சாப்பிடணும் போல் இருக்குது மாமா, இங்கே அரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். வாங்கிட்டு வந்து தரல. அப்புறம் அண்ணா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இப்போது நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரே பிளேட்டில் ஹரி, அக்கா, கௌசல்யா, அப்புறம் நான் எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். ନାନୀ, ଖାଇକି ଟେଷ୍ଟ କହିବ। Yummy? ସବୁ ଖାଇବ, ଖାଇବ।
Yummy taste.
<laughs> Super. Okay, நாங்கள் சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மேலும் மேலும் என்ன வீடியோ, ஒடிசா ரெசிபி ஏதாவது வேணும்னா முன்னாடியே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அக்கா வச்சு கண்டிப்பாக செய்கிறேன். ஏன்னா அக்காவுக்கும் வேலை இருக்கிறதுனால அவங்கள நம்ம ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அடுத்து என்ன ரெசிபி வேணுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அக்கா வச்சு செய்ய வைக்கிறேன். Okay, bye.